Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சியாகப்பட்டது அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இரண்டாம் இடமான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் பெயர்ச்சியாகி, அதாவது ஆடி மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் இந்த சுக்கிரன் வந்து இரண்டாம் இடமான உங்களுடைய இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது மேச ராசியில இருந்து தொடங்கி மீன ராசி வரை நம்ம இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு முடிவு காலம் வரைக்குமே ஒரு வாழ்க்கையில இன்பத்தோடவும் செல்வ செழிப்போடவும் சந்தோஷத்தோடவும் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பெயர்ச்சி தான். சுக்கிரன் தான். ஒருவருக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில மட்டும் இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தையே ஏற்படுத்தும். அது இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா கொஞ்சம் பார்த்துருவோம். என்றும் கலகலப்பான ஒரு குணத்தை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து நம்மளுடைய விஷயத்துல நம்ம கரெக்டா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நியாயமா இருக்கணும், நம்மளுடைய கொள்கையை மாற்றக்கூடாதுன்னு வாழக்கூடிய ஒரு நபர்கள் துலாம் ராசி அன்பர்கள். அடுத்தவர்களுக்காக எப்பவுமே வளைஞ்சு கொடுத்து போகவே மாட்டாங்க. அவங்களுடைய பேச்சு வார்த்தை செயல் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நியாயமா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர்கள். துலாம் ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ஒன்பதாம் இடமான எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு இன்பங்களை தரக்கூடிய ஒரு கிரகம். இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்பத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான்.
சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, இது எல்லாத்துக்குமே சொந்தக்காரர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். அதிகப்படியான ஒரு ரசனை, காம உணர்வுகள், இது எல்லாமே அவர் தான். அப்ப இல்லற சுகம் தர்றது, பணம், ஒரு மனுஷனுக்கு வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடம், இது எல்லாமே பாருங்கவே. எல்லாம் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஜாதகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்காரு, ஒருத்தர் இருக்காரு இந்த ஊருக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவல்ல இருக்காப்பா, அவன் நல்ல லெவல்ல இருக்காப்பா சொல்றோம்ல. அது வந்து பாருங்க, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அவருக்கு ரொம்ப நிறைஞ்சிருக்கும். மனைவி அமைகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு வந்து மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரம்னு சொல்றோம். ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் எந்த நிலையில் இருக்குதோ அந்த நிலையை வச்சு அவருக்கு எப்படிப்பட்ட மனைவி வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம் முதல்லயே. அப்ப அந்த மனைவிங்கிற ஸ்தானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழுல வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு இருக்கு அப்படின்னா அது வந்து பலதார யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து பாருங்க ஒருவர் ஒருவர் பிரியாத நிலை இருக்கும். பொதுவா வந்து ஒரு ஜாதகத்தை பொறுத்த அளவுக்கு ரெண்டா கல்யாணம் ஆகுறதுல லேட் ஆகுது. ஒரு சிலருக்கு திருமணம் வேகமாயிரும், சீக்கிரமே ஆயிரும். ஒரு சிலருக்கு லேட் ஆயிரும். இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டாப்பா சொல்றாங்கல்ல. நாற்பது வயசாகியும் கல்யாணம் பண்ணாம இருக்கேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்க, உங்களுடைய குடும்பஸ்தானம். ஒரு ஜாதகர் ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். இது நம்ம ஜாதகத்துல படிச்ச ஒரு விஷயம். அப்ப இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும், ரெண்டுங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி யாருக்கா இருந்தாலுமே ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்து கலத்திரஸ்தானத்து அதிபதினு யாரை சொல்றோம் அப்படின்னா, கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற அதிபதி காரகர் அப்படி நம்ம சொல்றது சுக்கிரனத்தைன்னு சொல்றோம். அப்ப இந்த ஏழாம் இடமும் அதிபதியும் ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஒண்ணு சேரக்கூடாது. அப்படி ஒண்ணு சேர்ந்தா அவருடைய வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது லேட் ஆகும். இதையும் தாண்டி அந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவு ஸ்தானத்துக்கு போகக்கூடாது. அப்படி மறைவு ஸ்தானத்துக்கு போச்சு அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகும். அப்படி கேள்விக்குறியாகிறதுக்கான காரணம் என்ன? முதல்ல லக்னம் உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கணும். உங்களுடைய கர்ம வினைக்கு உள்படுத்த உங்களுடைய விதி ஜாதகமே அமையும், அதுல மாற்றமே கிடையாது.
உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கணும், லக்ன அதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். வக்ரம் பெறாம, அஸ்தமனம் ஆகாம, நீசம் பெறாம இப்படியெல்லாம் இருக்கணும். இந்த சூழ்நிலையில இருந்தால் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த தோஷமான இடமா கூட எனக்கு இருக்கு, ரெண்டாம் இடத்த அதிபதி இருக்கு, ஆஹ் ஏழாம் இடத்த அதிபதி ஒண்ணு சேர்ந்துருக்கு, அந்த இடத்தை குரு பார்த்தால் இது விதிவிலக்கு ஆகும். குரு அப்படிங்கிறது லக்னத்தை பார்த்தாலோ லக்னாதிபதியை பார்த்தாலோ இந்த தோஷமான இடத்தை பார்த்தா கூட அந்த தோஷமான இடத்தை கூட நல்லதா மாத்தக்கூடிய ஒரு சக்தி குரு பகவானுக்கு உண்டு. அப்ப குரு பார்க்க கோடி நன்மை. குரு எந்த இடத்த பார்க்குதோ அது நன்மையாத்தான் ஆகுமே தவிர தீமை ஆகாது. இது ஒண்ணு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கரு உற்பத்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம்லாம் இல்லை அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட நபர்களுக்கு பாருங்க, சுக்கிரன் ஏதாவது ஒரு வகையில பலவீனமா இருக்கும். பரணி நட்சத்திரம் மூன்றாம் மாதம் நாலாம் பாதத்துல இருந்து கார்த்திகை நட்சத்திரம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் யாருக்கெல்லாம் நிக்குதோ அந்த ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனம் கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல ஒரு வீடு கட்டுற யோகம் கிடைக்கும் அப்படின்னாக்கும், சின்ன லெவல்லையும் வாழ்க்கை அமையும், அதுலயும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். பெரிய லெவல்லையும் வாழ்க்கை வாழ்வாங்க, சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். அப்ப அந்த பெரிய லெவல்ல வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் தான். நம்மளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவன் மாதிரி வீடு கட்டணும், அவன் மாதிரி வாழ்க்கை வாழணும், அவன் மாதிரி வண்டி வாகனம் வாங்கணும், நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும், இந்த நினப்பு எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் யாருக்கெல்லாம் அந்த பெரிய ஒரு வசந்த மாளிகையா, அலங்காரமான மாளிகையா, கடனை வாங்கினாலும் ஒரு பெரிய வீடா கட்டக்கூடிய பாக்கியம் யாரு கிடைக்கும்னா குருவும் சுக்கிரனும் ஒன்னா இணைவு இருந்தா. அப்ப அந்த சுப கிரகங்கள் ஒன்னா இணைவு இருக்கு அப்படின்னா பணம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். இதுலயும் பெரும் பணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு. அப்ப பேங்க்ல போய் லோன் வாங்கி கூட ஒரு வீடுங்கிறது பிரம்மாண்டமா கட்டி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழக்கூடியவர்கள் சுக்கிரன் வந்து ஆதிக்கத்துல உள்ளவங்க செய்வாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசி உங்களுடைய ராசிநாதனே, அவர் உங்களுக்காக எட்டாம் இடத்த அதிபதியும் கூட ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் உங்களுடைய குரு பகவானோட சேர்ந்து, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடமான அந்த மீன ராசிக்கும் உள்ள அதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் உங்களுடைய ராசியை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒன்னா பாக்குறாரு.
அப்ப குரு பார்வைக்குள்ள இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை. கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும், அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான குரு, ராகு, கேது, சனி பகவான் இது எல்லாமே வந்து என்ன ஒரு பலனை கொடுக்குமோ அந்த பயணம் செய்யக்கூடிய காலத்துல இந்த கிரகங்கள் அடிப்படையில மாதக்கோள்களான புதன், சுக்கிரன், சூரியன் இது எல்லாம் அந்த ஒரு மாசத்துல திடீர்னு அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அப்ப ஒரு சிலருக்கெல்லாம் லாட்டரி சீட் அடிக்குது, நான் பெரிய லெவல்ல வந்துட்டேன், லோ லெவல்ல இருப்பேன், ஏதோ ஒரு வகையில குபீர்னு அவனுக்கு தசாபுத்தி, ஆஹ் கோச்சாரங்கள், விதி ஜாதகங்கள் இது எல்லாம் நல்ல நிலைமையில ஒத்து போகுது அப்படின்னா ஏதோ ஒரு வகையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி விட்டு போயிடும். அப்ப இந்த சுக்கிரன் வந்து ஒன்னா இணையக்கூடிய ஒரு மாத காலத்துல கண்டிப்பாக குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும், அதுல மாறவே மாறாது. இது ரொம்ப பெரிய விஷயம். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதியும் ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியும் நல்ல நிலைமையில இருந்துட்டாலே எந்த விதமான குறைபாடு வராது. ஒரு ஜாதகத்துல வந்து ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். தனம், தனம்னா பணம், வாக்கு, பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள், வார்த்தைகளுக்கு மரியாதை கிடைக்கக்கூடியது, குடும்பம், அந்த குடும்பஸ்தானம், இது சிறு குழந்தைகளா இருந்தா கல்வி ஸ்தானம் ரெண்டாம் இடம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இதெல்லாமே அந்த ரெண்டாம் இடம் தான். அப்ப ஒரு இதெல்லாம் ஒரு நல்ல நிலைமையில அமையுது அப்படின்னா வாழ்க்கைங்கிறதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு சிறப்படைகிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். அதையும் தாண்டி இந்த குரு சுக்கிரன் பார்க்கக்கூடிய பார்வை உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு. அது இல்லாம உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையா டைரக்டா பார்க்கறாரு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், நண்பர்கள், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்குள்ள அண்ணன் தம்பி சண்டை சச்சரவுகள், விரிசல்கள் இந்த மாதிரி சம்பந்தமாலாம் இருக்கு அப்படின்னா அதுவே நல்லதா நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்குறாரு. உங்களுடைய ராசிக்காக அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அதுல ராகு இருக்கு. பா ராகு அப்படின்னா தாத்தான்னு அர்த்தம். பாட்டந்தேடிய சொத்து, பூர்வீகம், குலதெய்வம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்லது நடத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் குலதெய்வம் எங்க இருக்குன்னே தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி காலகட்டம், இந்த மாதிரி சூழ்நிலை, குருவினுடைய பார்வை, இந்த மாதிரிலாம் நடக்கையில அது எங்கே இருக்கு அப்படிங்கிறதே தெரிய வந்துடும். அதனுடைய அனுக்கிரகம் கிடைச்சிரும், அதனுடைய நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த குருவாகப்பட்டவர், தோஷம் இருக்கு ஒரு இடத்துக்கு அப்படின்னா, களத்திர தோஷம் இருக்கு, மற்ற தோஷம் எதுவா இருந்தாலுமே அந்த தோஷத்தை குரு பார்த்தால் கோடி நன்மை. லேட்டானாலும் திருமணங்கிறது நடந்துடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு குருவின் பார்வையில் இருக்கிறனால குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், வருமானம் சம்பந்தது, படிப்பு சம்பந்தமா, திருமணம் சம்பந்தமா, மறுமணங்கள் சம்பந்தமா, இது எல்லாமே நல்லா தான் நடக்கும். இதுல எந்த குறைபாடுமே வராது. இந்த துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கும் ஆஹ் சித்திரை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம் ரெண்டு பாதங்கள். அதுல ரெண்டு பாதத்துல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முருகனுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது உங்களை நல்ல நிலைமைக்கு வழி நடத்தி செல்லும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டம்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம். இந்த ராகுவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ஒத்துழைச்சு இந்த குருவினுடைய பார்வை சுக்கிரனுடைய பார்வை இருக்கையில பூவோடு சேர்ந்தால் நாறு மணக்கம்னு சொல்லுவாங்க. ஆனா குருவுக்கு மட்டும்தான் இந்த உங்களுடைய துலாம் ராசியை பார்க்கறதுக்கான இது உண்டு. ஆனா ஆனா சுக்கிரனோட சேர்ந்து பார்க்கும்போது அவருடைய வேலையவும் சேர்த்து செய்ய வாய்ப்பு இருக்கு. அந்த நன்மைகள், அதாவது ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய், இதுதான் நம்ம சொல்றது. ஒரு கல்லுல ரெண்டு மாங்காங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு சுவாதி நட்சத்திரம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம். விசாகம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து விசாக நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தையும் உங்களுடைய ராசியுமே பார்வையிடுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான விஷயம். குரு பார்க்க கோடி நன்மை. பொதுவா இந்த நட்சத்திரத்துல உள்ளவங்க அமைதி குணம் கொண்டவர்கள், அராஜகம் பண்ண மாட்டாங்க. அதுல வந்து அழகான ஒரு விஷயத்த சாதிக்கக்கூடிய நபர்கள், அன்பா பேசக்கூடிய ஒரு நபர்கள். இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பலம் பொருந்திய விஷயம்னே சொல்லலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் மூணுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரத்தினுடைய அடிப்படையில இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே உள்ளது. நன்றி, வணக்கம்.